அன்வாருக்கு ஆதரவு தெரிவித்த 6 பெர்சாத்து எம்பிக்கள் தங்களின் இடங்களை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்கிற சபாநாயகரின் முடிவை தொடர்ந்து பாஸ் கட்சியின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ துவான் இப்ராஹிம் துவான்மான் தமது ஏமாற்றத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அரசியல் கட்சியிலிருந்து விலகிய 6 எம்பிக்கள் தொடர்பான சபாநாயகரின் முடிவு மிகவும் ஏமாற்றம் அளிக்கும் முடிவு என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த முடிவு கூட்டாட்சி அரசியலமைப்பின் பிரிவு 49A(3) விதிக்கு முரணானது என்று குறிப்பிட்ட அவர், இது நாடாளுமன்றத்தின் உறுப்பினர் பதவிக்கு பின்னர் அவர்கள் இனி அரசியல் கட்சியில் உறுப்பினராக இல்லாவிட்டால் காலியாகிவிடும் என்று கூறுகிறது. இப்போது உள்ள கேள்வி என்னவென்றால், சட்டத்தை அமல்படுத்தாவிட்டால் அது என்ன பிரயோஜனம் என்று தமது முகநூல் பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். கெராக் இன்சான் கெமிலாங் பயிற்சிக்காக ஒதுக்கப்பட்டுள்ள 5,17,00,000 வெள்ளி மானியம் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று கூறப்படுவதை மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் நேற்று மறுத்துள்ளார். அந்த நிதியில் முறைகேடு நடந்துள்ளது என்று மனிதவள மேம்பாட்டுக் கழகமான HRD கோப் மீதான தேசிய கணக்காய்வாளர் அறிக்கையில் அக்குற்றச்சாட்டு தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த நிதியானது ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்திற்கு மட்டுமே ஒதுக்கப்படவில்லை என்றும் மாறாக 315 பயிற்றுநர்களுக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளதாகவும் சிம் விளக்கினார். ஒரு நிறுவனத்தைச் சேர்ந்த குறிப்பிட்ட 3726 பங்கேற்பாளர்களுக்கு மட்டும் தொடர்ந்தாற்போல் 5,17,00,000 வெள்ளி வழங்கப்பட்டுள்ளது என்று புகார் கூறப்பட்டுள்ளது. இந்த தவறான கருத்துக்கு விளக்கமளிக்க தாம் கடமைப்பட்டுள்ளதாக சிம் தெரிவித்தார். உண்மையில் 315 பயிற்றுநர்களுக்கு அது வழங்கப்பட்டுள்ளது என்று மக்களவையில் அவர் தெரிவித்தார். மொத்த பங்கேற்பாளர்களான 3726 பேரில் 3132 பேர், அதாவது 84 விழுக்காட்டினர் ஓர் ஆண்டில் 2 முதல் 3 முறை மட்டுமே தங்களின் பயிற்சியில் கலந்து கொண்டுள்ளனர் என்று சிம் தெரிவித்தார். இந்த நாட்டில் உள்ள அமலாக்க அமைப்புகளின் உறுப்பினர்கள் தேசிய பாதுகாப்பை பாதுகாக்கும் பணியை மேற்கொள்வதில் உயர்ந்த தார்மீக மதிப்புகளையும் ஒழுக்கத்தையும் கொண்டிருக்க வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தியுள்ளார். அனைத்து அமலாக்க பணியாளர்களிடமும் ஒழுக்கத்தின் அம்சங்கள் வெற்றிகரமாக பதிக்கப்பட்டால் நாடு, தேசம் மற்றும் மக்களின் கண்ணியத்தை உயர்த்தும் இலக்கை வேகமாக அடைய முடியும் என்று அவர் கூறினார். மக்கள், தேசம் மற்றும் நாட்டின் கண்ணியத்தை உயர்த்த விரும்பினால் பழைய முறைகளை பயன்படுத்த முடியாது என்று மாராங் மாவட்ட காவல்துறை தலைமையகத்தில் உள்துறை அமைச்சு ஊழியர்கள் உடனான ரஹ்மா அமர்வில் பிரதமர் இதனை தெரிவித்தார். எனவே அமைச்சின் கீழ் உள்ள அனைத்து அமலாக்க அதிகாரிகளும் அமைச்சின் உறுப்பினர்களின் பெரும் பொறுப்புகளை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இதனிடையே சேதமடைந்த மாராங் போலீஸ் தலைமையகத்தில் உள்ள 20 யூனிட் போலீஸ் குடியிருப்புகளை சரி செய்ய உடனடியாக 1 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கீடு செய்வதாகவும் அன்வார் அறிவித்தார்.
சுங்கைபக்காப் தேர்தலில் குறைந்தபட்ச வாக்குப்பதிவு இருந்த போதிலும் பக்காத்தான் ஹராப்பான் மலாய்க்காரர் அல்லாத வாக்காளர்களின் ஆதரவை தக்க வைத்துக் கொண்டுள்ளது என்று பினாங்கு முதலமைச்சர் சவுகோன் யோ தெரிவித்துள்ளார். ஒருவேளை இடைத்தேர்தல் என்பதால் வாக்களித்தாலும் வித்தியாசம் இருக்காது என்று சிலர் நினைத்திருக்கலாம் என்று கூறிய அவர், DAP வேட்பாளர் தேர்தலில் போட்டியிடாததால் கூட இருக்கலாம் என்று நகைச்சுவையாக தெரிவித்தார். சில வாக்காளர்கள் அதிருப்தி அடைந்திருக்கலாம் அல்லது மீண்டும் வாக்களிக்க விரும்பாமல் இருக்கலாம் என்று குறிப்பிட்டார். இருப்பினும் இன அடிப்படையில் வாக்களிப்பது நடைமுறையில் இருப்பதாக முடிவுகள் தெரிவிக்கின்றன என்று அவர் நார்த்தம் ரோட்டில் நடந்த நிகழ்வில் செய்தியாளர்கள் மத்தியில் இதனை தெரிவித்தார். பாஸ் தலைமையிலான பெரிகாத்தான் நேஷனல் கூட்டணி 83 விழுக்காடு மலாய் வாக்குகளை பெற்றது. அதே நேரத்தில் பக்காத்தான் ஹராப்பான் மலாய்க்காரர் அல்லாதவர்களின் வாக்குகளில் 85 விழுக்காடு பெற்றது, குறிப்பாக சீன வாக்காளர்களிடமிருந்து என்று அவர் கூறினார். தேசிய, மாநில மற்றும் உள்ளூர் தலைவர்கள் கலந்து கொண்டதாக கூறி DAPயின் பிரச்சாரம் பிரிவுகளால் பிளவுபட்டது என்ற கெராக்கானின் கூற்றையும் அவர் நிராகரித்தார். பேராக்கில் ஏற்படும் இயற்கை பேரிடரில் இருந்து பொதுமக்களை காக்க சிம்பாங் பூலாய் சட்டமன்ற உறுப்பினர் ஓங் சாய் யி இயற்கை பேரிடரால் முக்கியமாக மழை வெள்ளத்தால் பாதிக்கும் மக்களின் வாழ்வாதாரத்தை உடனுக்குடன் தீர்வளிக்க வேண்டும் என்பதற்காக பேரா மாநில சட்டமன்றத்தில் மசோதாவை கொண்டு வந்தார். குறிப்பிட்ட அந்த மசோதாவை பேரா மாநில எதிர்க்கட்சி தலைவரான YB Rasman உட்பட 3 எதிர்க்கட்சியினர் எதிர்த்திருப்பது மக்கள் மீது அவர்களுக்கு கிஞ்சிற்றும் அக்கறை இல்லை என்பதையும் இவர்களின் மலிவான எதிர்ப்பு அரசியலுக்கு மக்களின் வாழ்வாதாரத்தை பணயம் வைப்பதாகவும் புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் துளசி மனோகரன் சாடினார். காலம் காலமாக இயற்கை பேரிடரால் மக்கள் பாதிக்கப்பட்டதற்கு பின் அவர்களுக்கான உதவிகளையும் ஆதரவுகளையும் செய்து வருகிறது அரசு. ஆனால் இது நிரந்தரமான தீர்வாகாது என்றும், வெள்ளம் வரும் முன் அணை போல வேண்டும் என்றும், பாதிக்கும் முன்னரே மக்களுக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சியினர் உணராமல் மலிவு அரசியல் நடத்துவதாக துளசி மனோகரன் நேற்று சட்டமன்ற கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சியினரை சாடினார். கிழக்கு கடற்கரை பெலூரான் மாவட்டத்தில் சுமார் 20,000 லிட்டர் மானிய விலை டீசலை முறைகேடாக பயன்படுத்திய இருவரை கோஃப் எனப்படும் பொது நடவடிக்கை படை கைது செய்தது. கடந்த செவ்வாய்க்கிழமை KM 4 Jalan சாபே நங்கோ சோதனை சாவடியில் ஒரு டேங்கர் லாரியில் பயணித்த சந்தேக நபர்கள் சாலை தடுப்பில் நிறுத்தப்பட்டனர். ஓப் ஸ்டேரிங் என அழைக்கப்படும் இந்த நடவடிக்கையானது பெலூரானில் உள்ள 20வது கோஃப் பட்டாலியனின் பணியாளர்களால் நடத்தப்பட்டது. பெலூரான் காவல்துறை தலைவர் சூப்பரண்ட் ஹசான் மஜீத் அவர்கள் தடுத்து நிறுத்தப்படுவதற்கு முன்பு இருவரும் சந்தேகத்திற்கு இடமான வகையில் செயல்பட்டதாக கூறினார்.
உள்நாட்டு வர்த்தகம் மற்றும் வாழ்க்கை செலவு அமைச்சிடம் இருந்து டீசலை எடுத்துச் செல்ல அனுமதிக்கும் எந்த ஒரு செல்லுபடியான அனுமதியையும் அவர்களால் சமர்ப்பிக்க முடியவில்லை என்று அவர் தெரிவித்தார். எரிபொருள் வாங்கியதற்கான ஆதாரமாக அவர்களிடம் ரசீதும் இல்லை. பின்னர் அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டனர் என்றும் லாரி மற்றும் அதன் உள்ளடக்கங்களும் கைப்பற்றப்பட்டதாகவும் அவர் கூறினார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.